இந்த வாழைப்பழமெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பழம் மட்டும் வேஸ்ட் ஆகிருக்கும். ரொம்ப பழுத்த மாதிரி இருக்கும், யாரும் வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக ஒரு சூப்பரான snacks recipe பார்க்கலாம். இனிமேல் இந்த பிளாஸ்டிக் ஃபில்டர் வந்து இருந்தது அப்படின்னா அதை தூக்கி போட்டுருங்க. அதுக்காக இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டூ இன் ஒன் ஃபில்டர் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வெளியில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் நம்ம கேரி பண்ணிட்டு போகும்போது இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு கொண்டு போகும்போது அந்த செயின் எல்லாம் உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது, சிக்கு போட்டுக்கும். அதுக்காக ஒரு சூப்பர் டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோம் மேக்கருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக்கில் ஃபில்டர் இருந்தது அப்படின்னா அது நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ஃபில்டர் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஹீட்டாக இருக்கிற பொருள் மேலே அப்படியே வந்து வச்சுருவேன். அது என்ன ஆகும், அந்த ஃபில்டர் வந்து அப்படியே உருகிடுது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய கிச்சனில் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். முழுமையாக வந்து நம்மளால் பிளாஸ்டிக் வந்து அவாய்ட் பண்ண முடியாது, ஒரு சில பொருள் வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும். பட் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ப்ராடக்டெல்லாம் வந்து நம்ம சில்வரில் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஃபில்டர் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து டூ இன் ஒன் ஃபில்டர். இது இந்த ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ வடிகட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சூடான எண்ணெயை கூட நம்ம வடிகட்டணும் அப்படின்னா இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம், இது உருகாது. நம்ம ஆயில் வந்து ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது ஃபனல் வச்சு தான் ஃபில் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இதில் நம்ம ரெண்டு வேளையும் வந்து இதில் செஞ்சுக்கலாம். இது வந்து ஃபில்டரும் பண்ணிக்கும், நமக்கு ஃபனலும் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஒரே வேலையாக வந்து நமக்கு முடிஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களோட பால் புட்டியெல்லாம் வந்து ஃபில் பண்ணும்போது அது பால் வந்து எல்லா பக்கமும் வந்து தெரிச்சிரும் நார்மல் வடிகட்டி யூஸ் பண்ணும்போது. அதுக்காக நீங்கள் இப்படி ஒரு வடிகட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாஷ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதனோட லிங்க் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வாழைப்பழமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழம் மட்டும் ரொம்ப பழுத்த மாதிரி ஆயிரும். குழந்தைங்களும் சரியாக சாப்பிட மாட்டாங்க, நம்மளுமே வந்து சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? அது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு நாலு வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க, ஃபோக் ஏதாவது யூஸ் பண்ணி. இப்போது ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் நல்லா நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லா வாசனையாக வந்து இருக்கும். அதனால் கட்டாயம் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெய் கூட கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கலருக்காக தான் வந்து இது சேர்த்துறோம், ஃப்ளேவருக்காக இல்லை. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட இந்த வாழைப்பழத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த வாழைப்பழத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விடும்போது அதில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அந்த நெய்யோட நல்லா கலந்து வரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த நெய்யோட இந்த வாழைப்பழம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா திரண்டு வந்துருச்சு. இது கூட அரை கப் அளவுக்கு ரவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவையோட அந்த வாழைப்பழமும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து தண்ணி எதுவுமே சேர்த்தாம இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் தேங்காய் திருவல் வந்து சேர்த்துக்கிறேன்.
இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் ஏலக்காய் தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்துக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் பால் வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் ரவைக்கு ஒரு கப் பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலை வந்து சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்துட்டு நல்லா வரும். இப்போ நம்ம இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். அந்த ரவையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரும். இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி குறைக்கவோ கூட்டவோ வந்து செஞ்சுக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு தண்ணி விட்டு வரும். கொஞ்ச நேரம் அதுவும் வந்து கெட்டியாகி வரும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்போ சுகர் எல்லாமே கரைஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டி இந்த மாதிரி திரண்டு வந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற விட்டுட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் தேவைப்பட்டது அப்படின்னா கையில் நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிங்க. நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரும். இது நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடாயில் மறுபடியும் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு அதில் இந்த உருண்டைகள் எல்லாம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா புரட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு சுற்றி வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்து ஆயிருச்சு. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிருச்சு. வாழைப்பழமே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கத்தி சிசரெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வெட்டி முடிச்சுட்டு அப்படியே நம்ம கழுவி வச்சுருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது அந்த கத்தி ஓரத்துலையெல்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் ஆன மாதிரி ஆயிரும். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வந்து எடுத்திருக்கேன். இதில் வினிகர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கத்தி சிசரெல்லாம் ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே அதில் இருக்கிற அந்த மஞ்சக்கரை எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப ஒர்த்தான டிப்ஸ் இது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் கழுவி இந்த கத்தியெல்லாம் வைக்கும்போது அதுலேயே வந்து நிறைய பாக்டீரியாஸ் வந்து இருக்கும். அதுக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கிச்சன் டூலெல்லாம் ரொம்பவே நீட்டாக வந்து இருக்கும். இது நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது அதிலிருந்த அந்த பிசு பிசுப்பு அந்த மஞ்சக்கரை எல்லாமே வந்து நீட்டாக வந்து போயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது ஜுவல்லரி வந்து அங்கே போட்டுக்கிறதுக்காக நம்ம ஹேண்ட்பேக்கில் பேக் பண்ணிவிட்டு போவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பாக்ஸில் வந்து இப்படி போட்டுட்டு போகும்போது அந்த ஜுவல்லரி வந்து ஒன்று சிக்கி போட்டுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றோட ஒன்று உரசி அந்த ஜுவல்லரி வந்து அந்து போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது.
அதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கர்ச்சிப் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டவல் எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் ஜுவல்ஸை இப்படி வச்சுக்கோங்க. இதில் சேஃப்டி பின் எடுத்துக்கிட்டு அந்த செயினை நல்லா பின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு செயினையும் நம்ம பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம கேரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த செயின் வந்து எங்கேயும் மூவ் ஆகாமல் இருக்கும். ஒன்றோட ஒன்று உரசி அறுந்து போகாமல் இருக்கும். சேஃப்டியாக நம்ம கொண்டு போயிட்டு கொண்டு வந்துடலாம். இதுக்கு நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டு கூட போட்டுக்கலாம். இப்படி பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக வந்து இருக்கும். இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து மூவ் ஆகிருக்காது. நீட்டாக வந்து நமக்கு செயின் வந்து இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் இருக்கிற ஸ்டிக்கரெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்துடும். பட் உங்களுக்கு அப்போவே வந்து அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற அந்த ஸ்டிக்கர் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இப்போது அந்த ஸ்டிக்கர் மேலே ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து தூளுப்பு தடவிட்டு நம்ம விரலால் நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே அந்த ஸ்டிக்கரெல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். உங்களுக்கு அப்போவே அந்த ஸ்டிக்கர் வந்து ரிமூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சுட்டேன். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி spoon stand வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கவே வாங்காதீங்க. நான் சில்வரில் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். பட் இதில் வந்து என்னாச்சு அப்படின்னா நம்ம ஸ்பூன்ஸ் எல்லாம் இதில் போட்டு வைக்கும்போது அந்த ஓட்டை வழியாக அப்படியே நகர்ந்து வந்துடும். இதில் பெரிய கரண்டியும் வந்து போட்டு வைக்க முடியாது. இதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கிட்டு அதனோட அடிப்பாகத்தை அந்த ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி அளவெடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அடியில் வந்து தண்ணி தாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன ஓட்டையை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பாட்டிலை நான் அந்த ஸ்பூன் ஸ்டாண்டில் வந்து வச்சுட்டு நம்ம ஸ்பூன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விலகி வராது. ஒருவேளை அந்த பாட்டில் வந்து அழுக்காயிருச்சு அப்படின்னா திரும்பவும் வேற ஒரு வாட்டர் பாட்டில் கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் நோட் பண்ணி வாங்குங்க. சப்போஸ் இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதே வாட்டர் பாட்டில் வச்சு ஒரு சூப்பரான hack ஒன்று பார்க்கலாம். நம்ம சோப் பவுடரெல்லாம் இந்த மாதிரி கவரில் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த வாட்டர் பாட்டிலோட டாப் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த கவர்க்குள்ளே நம்ம வச்சுட்டு ரப்பர் பேண்டை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு டப்பாலையும் வந்து கொட்டி வைக்க தேவையில்லை. நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேண்டு போட்டுட்டு அந்த மூடியை மட்டும் கழட்டிட்டு வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.